அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நூல் காஞ்சி நேயர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து என்னோட பயணித்துக் கொண்டு என்னுடைய பாடல்களையும் கருத்துக்களையும் கேட்டு எனக்கு நல்ல ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய நற்றிணை சங்க இலக்கியத்துல சொல்லக்கூடிய கலித்தொகை என்ற ஒரு பாடலை தொடர்ந்து உங்களோடு பேச காத்திருக்கிறேன். இந்த 51வது பாடல் இது. இந்த பாடல் முழுக்குமே பார்த்தீங்கன்னா நம்முடைய எல்லா வாழ்வியிலும் வந்து போகக்கூடிய பாடல். சங்க இலக்கியத்துல நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்று பத்து கலியோடு அகம்புறம் மித்திரத்தை எட்டு தொகை என்று அந்த 8 பாடலை நம்ம தொடர்ந்து பேச இருக்கிறோம். அதுல இந்த வாரம் நம்ம பேசக்கூடிய அந்த கலித்தொகை பாடல்ல பா வகையால் பெயர் பெற்றது, தொகை நூல் ஆகும். கலித்தொகை இலக்கண நூல்கள் கூறும் அகப்பொருள் பகுதிகளில் இது இலக்கியமாக திகழ்கிறது. கலிப்பா பரிபாடலாக பொருள்களை துறையும் பற்றியும் பாடம் ஏற்ற யாப்பு வடிவங்களையும் குறிப்பிடத்தக்கது. கலித்தொகை 150 பாடல்களை கொண்டு உள்ளது. நற்றிணை தொடங்கிய பாடல்கள், அதே மாதிரி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐவகை நிலங்களை பற்றி பாடக்கூடிய அந்த பாடல்கள், பண்பாடு விழுமியங்கள் பற்றி மிக தெளிவாக சொல்லக்கூடிய பாடல்கள். கலித்தொகை இலக்கியம் கற்றறிந்தார் ஏத்தும் கலி, கல்வியாளர் கண்ட களி போன்ற சிறப்பு இயல் சிறப்புகளை கொண்டு உள்ளது. இதற்கு காரணம் இவ்விலக்கியங்கள் பண்பாட்டு விழுமியங்களை அதிகம் எடுத்துரைப்பதே ஆகும். பழமொழி பாங்கில் ஒற்றை வரியில் வாழ்வியல் சார்ந்த விழுமியங்களை கூறுவதில் இவ்விலக்கியம் சிறந்து விளங்குகின்றன. அதுல ஒரு ஆற்றுதல், போற்றுதல், பண்பு, அறிவு, அன்பு, செறிவு, நிறை, பொறை என்று நவமணிகளை போன்று 9 கருத்துக்களை நமக்கு சொல்லுகின்றது கலித்தொகை பாடல். இதுல ஆற்றுதல் அப்படிங்கிறத எப்படி சொல்றாருன்னா, ஆற்றுதல் என்பது இல்லற வாழ்க்கையில் வறுமை உற்றவர்க்கு ஒன்றை உதவுதல் என்று ஒரு இடத்துல சொல்லப்படுகிறது. போற்றுதல்னா என்ன? போற்றுதல் என்பது நட்பாக ஏற்றுக்கொண்டவரை பிரியாமல் இருத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்பு என்பது உலக ஒழுக்கம் அறிந்து ஒழுகுதல் என்று சொல்லப்படுகிறது. அன்பு என்பது தன் சுற்றத்தாரிடம் கோபப்படாமல் இருத்தல் என்று சொல்லுவாங்க. அறிவு என்பது அறியாதவர்கள் தன்னை பார்த்து சொல்லும் சொல்லை பொறுத்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி பேசப்படுகிறது. செறிவு என்பது கூறியது ஒன்றை தான் என்று மறவாது இருத்தல் என்று செறிவாக சொல்லப்படுகிறது. நிறை என்பது என்ன? நிறை என்பது மறைவான ஒன்றை பிறர் அறியாது காத்தல் என்று சொல்லப்படுகிறது. முறை என்பது தீங்கு செய்தார் வேண்டிய ஆயினும் ஆக்குறங்குற்றக்கு தண்டனை தருதல். பொறை என்பது தன்னை போற்றாதவரிடம் பகைகொள் பொது பொறுமையோடு இருத்தல். இவ்வாறு வாழ்வதற்கான இனிய வாழ்வியல் நெறிகளை சொல்லி இருப்பது கலித்தொகை பாடல். இதுல ரொம்ப பேசப்பட்ட ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பாடல் வந்து கலித்தொகையில 51வது பாடல். இது தலைவி தோழியிடம் சொல்றான். சுடர்தொடி கேளாய் தெருவில் நாம் ஆடும் மணல் சிற்றில் காலின் உதை சிதையா அடையை கோதை பரிந்து வரி பந்து கொண்டு ஓடி நோதத்தக்க செய்யும் சிறுபட்டி மேல் ஒரு நாள் அன்னையும் யானும் இருந்தோமா இல்லீரே உண்ணு நீர் வேட்டேன் என வந்தருக்கு அன்னை அடர்பொன் சிறகத்தால் வாங்கி சுடர் இகழாய் உண்ணு நீர் ஊட்டி வா என்றாள் என யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்ற என்னை வளை முன் கைப்பற்றி நலியர் தெரும் வந்திட்டு அண்ணா இவன் ஒருவன் செய்தது கான் என்றேனே. அன்னை அலறி படதர தன்னை யான் உண்ணு நீர் விற்கினான் என்றேனோ அன்னையும் தன்னை புறம்பு அழித்து நீவ மற்ற என்னை கடைக்கண்ணால் கொள்வான் நூல் நோக்கி நகைக்கூட்டம் செய்தான் அக்கல்வன் மகன் என்று சொல்லுவான். பொதுவாக என்னன்னா, இந்த சின்ன வயசுல இவன் நிறைய சேட்டைகள் செஞ்சிருப்பான். அந்த சேட்டைகளை வந்து அவன் ஒன்னா வந்து பேசிட்டே வருவான். இவன் யார் தெரியுமா? ஒளியுடைய வளையல்களை அணிந்த என் தோழியே, இதை நீ கேள் அப்படின்னு சொல்லி தோழி சொல்லுவான். முன்பு நம்முடைய சிறிய மணல் வீடு உடைத்து நம்ம மணல் வீடு கட்டி விளையாண்டு இருந்தோம் அல்லவா, அந்த மணல் வீட்டை இடித்து விட்டு ஓடி போனவன் தான் அவன். நாம் குடியிருந்த சூடியிருந்த மலர் சரத்தை அறுத்தும் நம்முடைய வரிப்பந்தை எடுத்துக்கொண்டும் ஓடியவன் யாருன்னா இவன் தான். ஒரு நாள் என் தாயும் நானும் வீட்டுக்குள் இருந்த பொழுது வீட்டில் உள்ளவர்களே யான் தாகத்தில் இருக்கிறேன் என்று முன்னாடி வந்து யாரு வீட்டில் இருக்காங்கன்னு அவன் கேட்கிறான். அப்ப அம்மா சொல்ற, யாரு என்ன வேணும்னு சொல்லி அம்மா கேட்டான். அப்ப வந்து எனக்கு குடிக்க தண்ணி கொடுங்கன்னு சொல்லி அவன் சொல்றான். அந்த தண்ணி வார்த்து அவனுக்கு வந்து அம்மா வந்து தண்ணி அந்த பொன் கிண்ணத்துல வந்து தண்ணி கொண்டு கொடுக்க போறான் தலைவி. அப்ப கொண்டுபோது இவனை வந்து ரொம்ப நாளா இவனை பார்க்க முடியலங்கிற அந்த ஏக்கத்துல டக்குன்னு என்ன செய்யறான்னா, அவன் கை கழுவி அந்த சொம்பு அந்த கிண்ணத்தை வாங்குறான். அப்ப அந்த தலைவி வந்து ஐயோ அம்மா அப்படின்னு அவ கத்துவான்.
பின்னர் ஒரு நாள் வந்தான். என் தாயும் நானும் வீட்டில் இருந்தோம். தண்ணீர் தாகம் இருக்கிறது என்றான். என் தாய் அடர்ந்த பொன் கிண்ணத்தில் தண்ணீரை மொண்டு கொண்டு கொண்டு போய் கொடுக்க சொல்றான். சுடர்மணி அணிகலன் பூண்டவளே, அவன் நீர் உண்டும்படி செய்து விட்டு வா என்று என்னோட அம்மா சொல்றான். அவனுக்கு தண்ணி தாகத்தோடு இருக்கானா, நீ கொண்டு தண்ணி கொடுத்துட்டு வான்னு அவ கேக்குறான். அந்த சொம்ப கொண்டு நான் போறேன். போகும்போது அந்த கிண்ணத்தோட ஒட்டி என் கையும் தழுவி வருடி வாங்குறான். அப்ப அந்த நேரம் மட்டும் ஐயோ அம்மா என்று நான் கத்துகிறேன். நானும் முன்பு குறும்பு செய்த அவன் அறியாமல் என்றேன். அவன் வளையல் அணிந்த என் கைகளை பற்றி இழுத்து என்னை துன்புறுத்தினான். நான் மருண்டு போனேன். அண்ணாய், இவன் ஒருவன் செய்ததை பார் என்று கூச்சலிட்டேன். என் தாய் அலறி அடித்து ஓடிக்கொண்டு வருகிறாள். உண்ணும் நீர் விக்கினால் என்றேன். அம்மா அப்படி அலறி அடிச்சு போடும்போது என்னன்னு எங்க அம்மா ஒடியாந்து கேட்கிறான். இவனை எந்த விதத்திலும் இவனுடைய பாலிய காலத்து தோழன், இவனை எந்த விதத்திலும் நம்ம இவனை காட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இவனுக்கு தண்ணி விக்குது ஆமா அப்படின்னு சொல்லி எங்க அம்மாட்ட நான் சொல்றேன். அப்போது பின்னாடி கைகளை வைத்து என் அம்மா அவனை தடவி விடுகிறாள். அன்னை அவன் பிடரியை நீவினாள். அவனோ என்னை கடைக்கண்ணால் பார்த்தான், கொல்பவன் போல பார்த்தான். என்னை கொன்று போற மாதிரி அவன் கடைக்கண்ணால என்னை பார்க்கறான். அப்பதான் எங்க அம்மா வந்து அவனுடைய முதுகை வந்து தடவி விடுது. அவனும் நானும் சிரித்து கொண்டோம். அவன் திருடன் மகன், என் மனதை திருடிய அவனும் ஒரு காதல் திருடன் என்று இந்த பாட்டு வெளிப்படும். இப்படிப்பட்ட நல்ல கலித்தொகை பாடல்களை வாழ்வியல் சார்ந்த கருத்துக்கள் தொடர்ந்து உங்களோடு பேசுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.